Hi friends, welcome to Yashikar. நம்மளோட ஜீ தமிழில் ரொம்பவே சூப்பராக போயிட்டுருக்க நம்மளோட சந்தியராகம் சீரியல். ரீசெண்டாக சந்தியராகம் சீரியலில் மாயா, சீனு இவங்க ரெண்டு பேரையும் பிரிக்கிறதுக்கு நிறைய சதி வேலைகள்லாம் போயிட்டுருக்கு. சீனுவே வந்து விவாகரத்து பேப்பரில் வந்து சைன் எல்லாம் வாங்குற மாதிரி கொடுமையெல்லாம் நடந்துச்சு. அது வாங்கினதுக்கப்புறம் இங்கே அம்மாவுக்கு வந்து ஒரு ஹோப் கிடச்சிருச்சு, எப்படியாவது சாருவை வந்து சீனு கல்யாணம் பண்ணி வச்சிடணும் அப்படின்னு சொல்லி. அதனால் சீனுவுக்கும் சாருவுக்கும் மேரேஜ் பண்ணி வைக்கிறதுக்கு சாரு வந்து கண்ணு தெரியல அப்படிங்கிற மாதிரி ஒரு சிம்பத்தியை க்ரியேட் பண்ணி மறுபடியும் சாருவை வந்து வீட்டுக்குள்ளே வந்து நுழைய விடுறாங்க. மறுபடியும் சாருவை வந்து சீனுவுக்கு பேசி முடிச்சிடணும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தில் ரொம்ப நாள் கேப்க்கு அப்புறமா மறுபடியும் சாருவோட என்ட்ரி சீரியலில் என்ட்ரி ஆயிருக்கு. ஒரு 2-3 டேஸ் முன்னாடியே இந்த அப்டேட் வந்து வந்துருச்சு ஷூட்டிங் லொக்கேஷன்லேருந்து. நான் தான் எப்பயும் போல் சோம்பேறியாச்சே, கரெக்ட் டைமுக்கு போஸ்ட் பண்ண முடியல. இப்போ தான் வந்து எடுத்து சாருவோட ப்ரமோ வந்த பிறகு ஷேர் பண்ணுறேன். சீனுவுக்கு சாரு மேலே சிம்பத்தி வரணும் அப்படின்றதுனால தான் கண்ணு தெரியாத மாதிரி கூட்டிகிட்டு வந்திருக்காங்களா என்னன்னு தெரியல. பாப்போம், வெயிட் பண்ணி அப்கமிங் என்னெல்லாம் நடக்க போகுது அப்படின்னு சொல்லி. கண்டிப்பாக சீனுவை வந்து நம்மளோட மாயா விட்டு கொடுக்க மாட்டாங்க. எப்படியாவது மறுபடியும் அவங்க ரீயூனியன் ஆகிறது அப்படிங்கிறது சீக்கிரமாகவே நடந்துடும். வெயிட் பண்ணி பார்ப்போம். ஆனால் பெரிய ஹை வோல்டேஜான ஒரு ட்ராக்காக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். உங்களோட கருத்துக்கள் என்ன அப்படின்னு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள்.